இன்னைக்கு காலையில ஒரு செய்தி படிச்சேங்க, தெருநாய் கடித்து நாலு வயது சிறுமி பலி அப்படின்னு சொல்லிட்டு. எங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெங்களூர்ல ஒரு நாலு வயது சிறுமியை வந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி கடிச்சு ரேபிஸ் தொற்றுனால பாதிக்கப்பட்டு இப்-, இன்னைக்கு வந்து பலியாயிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு மாத போராட்டத்திற்கு அப்புறமா அவங்களோட உயிரை வந்து அவங்க இழந்திருக்கிறாங்க. இதுக்கு காரணம் அந்த நாய் தான். அது கடிச்சதுனாலதான் இந்த நோய் பரவி இருக்குது. அந்த நாலு வயது சிறுமி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு மாதம் அவளோட வேதனைகள், வலிகள் எல்லாவற்றையும் தாங்கிட்டு இன்னைக்கு அவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய சோகமான விஷயங்க. அது மட்டும் இல்லைங்க, சேலம் மேட்டூர் அணை பூங்கால வந்து விளையாடிக்கிட்டு இருந்த சிறுவர்களை வந்து இந்த மாதிரியான தெருநாய் கடிச்சு எட்டு பேர் காயப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி தெருநாய்கள்னால தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம ரோட்ல போயிட்டே இருப்போம், திடீர்னு வந்து நம்ம பைக்குக்கு எதிராக வந்து தெருநாய் விழுந்துரும், நமக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும். நம்ம நாயை குற்றம் சொல்லதா இல்ல நம்ம நேரத்தை குற்றம் சொல்லதான்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் தெருநாயை ஒழிக்க கூடாதுன்னு நிறைய பேர் போராடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் தான் எனக்கு புரியல.